எலும்புக்கூடு ஓவியரின் பழிவாங்கும் இரவு. 1920 மைனஸ்களின் இறுதியில் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம் கலைஞர் வேலனின் தனித்துவமான ஓவியங்களுக்கு பிரபலமாக இருந்தது. வேலன் பெரும்பாலும் இரவு நேரங்களில் எலும்புக்கூடுகளை வரைவதில் ஈடுபாடு கொண்டிருந்தார். மேலும் அவரது ஒவ்வொரு ஓவியமும் பார்ப்பவர் மனதை அசைக்கும் விதமாக உயிரோட்டத்துடன் இருந்தது. ஆனால் அவரது ஓவியங்கள் மக்களால் பாராட்டப்பட்டாலும் அவரின் தனிப்பட்ட வாழ்க்கை இருளில் மூழ்கியிருந்தது. அவரது குடும்பத்தை பழிவாங்கிக் கொல்லப்பட்ட ஒரு துயரமான நிகழ்வு அவரை ஆட்டிப்படைத்தது. ஒரு நாள் வேலன் தான் வரைந்த ஓவியங்களிலேயே மிக விசித்திரமான ஒரு ஓவியத்தை உருவாக்கத் தொடங்கினார். அந்த ஓவியம் ஒரு மர்மமான முகமூடி அணிந்த மனிதனைப் பற்றியது. அவனின் முகம் பாதி மனிதனாகவும் பாதி பிசாசாகவும் காட்சி தந்தது. ஓவியம் முழுமையடைய ஒரு வாரம் பிடித்தது. ஆனால் அது முடிந்ததும் வேலன் அந்த ஓவியத்தின் முன்பே மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவரது உடலில் எந்த காயமும் இல்லை. மேலும் அவரது கண்கள் வெறித்துப் பார்த்துக் கொண்டிருந்தன. அந்த கிராமமே அதிர்ச்சியில் உறைந்தது. மக்கள் பயந்து நடுங்கினர். கிராமத்தின் பெரியவர்கள் அந்த ஓவியத்தில் தீய சக்தி இருப்பதாக உணர்ந்து அதை உடனடியாக எரிக்க முடிவு செய்தனர். ஆனால் என்ன முயற்சி செய்தாலும் அந்த ஓவியத்தை எரிக்க முடியவில்லை. ஒரு நாள் ஓவியத்தைத் தொட்ட ஒரு மனிதன் வேலனைப் போலவே கண்களை வெறித்துப் பார்த்தபடி இறந்து போனான். பிறகுதான் அவர்கள் உணர்ந்தனர், அந்த ஓவியம் ஒரு சாதாரண ஓவியம் அல்ல, அது வேலனின் ஆன்மாவையும் அவருடைய ஆத்திரத்தையும் தன்னுள்ளே கொண்டிருந்தது. அந்த ஓவியம் கிராம மக்கள் மீது பழிவாங்கத் தொடங்கியது. ஒவ்வொரு இரவும் ஓவியத்தில் இருந்த முகமூடி அணிந்த மனிதன் ஓவியத்தை விட்டு வெளியே வந்து கிராம மக்களை அவர்களின் பயங்கர கனவுகளைக் கொண்டு பயமுறுத்தினான்.